anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான சப்ஜெக்ட், அதாவது என்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் எந்த பூ சுவாமிக்கு ரொம்ப உகந்த புஷ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. பில்வம் அதில் எனக்கு தெரியும், அது இலை, அது வந்து சுவாமி புஷ்பமாகவே நம்ம பாவிச்சு வந்து வைப்போம். துளசி வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது, அது எனக்கு தெரியும் சார். சார் எந்த இது வந்து ரொம்ப உகந்ததுன்னு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விக்கு நான் வந்து பதில் சொன்னேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே சுவாமிக்கு ரொம்ப உகந்த புஷ்பம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூவை எடுத்து பறித்து கட்டி போடுறீங்க இல்லையா, இந்த புஷ்பம் தான் ரொம்ப உகந்த புஷ்பம். ஏன்னா இந்த பறிக்கும் பொழுது, அதாவது அதை பறிக்கும்போது அந்த சுவாமியினுடைய நாமத்தை சொல்லி பறிப்போம், இல்லைன்னா நம்மளை பற்றி யோசிச்சுட்டு இருப்போம், நம்மளுடைய சப்ஜெக்டை பற்றி யோசிச்சுட்டு இருப்போம், அந்த கோயிலை பற்றி பேசுவோம், அந்த விக்கிரகத்தை பற்றி பேசுவோம், ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். இதெல்லாம் அந்த பூவினுடைய அந்த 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 பூவுக்கு பக்கத்துல இருந்து சொல்லும்போது அது வந்து ஒரு மெமரிஸாக எடுத்து போகும். அந்த மாதிரி நம்ம வந்து கையில் பூவை பறித்து அதை எடுத்து கட்டி சுவாமிக்கு போடும் பொழுது சுவாமிக்கு உகந்த புஷ்பத்தோட நீங்கள் போடக்கூடிய பூவுக்கு அது ஒரு சிறப்பு, ஒரு தனித்துவம், தனித்தன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகி கொடுக்கும். அதுதான் உண்மையும் கூட. ஸோ இதுதான் சுவாமிக்கு உகந்த புஷ்பம் அப்படின்னு சொல்லலாம். First point. ரெண்டாவது, எனக்கு வந்து வீட்டில் வந்து 4 பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா என்னுடைய ஏன்னா நான் வாஸ்து பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அதனால தான். ஸோ 4 பேர் வந்து இருக்காங்க. யாருடைய ராசிக்கு நான் வந்து வாசல் வைக்கிறது, கிழக்கா வடக்கான்னு? எனக்கு வந்து இந்த ராசி, உங்களுக்கு இந்த ராசி, இந்த ராசினா கணவர், அப்படி ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, அந்த வீடு யார் பேரில் இருக்கோ அவங்கள தான் வைக்கணும். அவங்க பேரை வச்சு தான் அந்த வீடு வந்து உகந்ததாக வாசல் கால் வைக்கணும். சார் வாஸ்து ரீதியாக உள்ளே போகிறது திசை கணக்கா, இல்லை வாசல் இருக்கிறது அந்த வாசல் ஃபேஸ் பண்ணுறது திசை கணக்கானா, வாசல் எதை ஃபேஸ் பண்ணுதோ, இப்போ கிழக்க பார்த்து வாசல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுதான் இது திசை. நாம் உள்ளே போகிறதெல்லாம் கணக்கு கிடையாது. வாசல் எந்த திசையை பார்த்து ஃபேஸ் பண்ணுதோ அதுதான் நம்ம வந்து கணக்கு. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, சார் வாஸ்து ரீதியாக ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அது உடனே தாக்குமா, ஸ்லோவாக தாக்குமா, டிபெண்ட்ஸ் அந்த அந்த வாஸ்து குறைபாடை பொறுத்து அது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நான் வந்து வெளிநாடுகளில் எல்லோரும் சொல்லுவாங்க, வெளிநாடுலலாம் வாஸ்து கிடையாது. யார் சொன்னால்? இருக்குது. நான் வந்து இப்போது இடையில போய் பார்த்தேன். நான் வந்து ஜெர்மன் போகும்போது அந்த ஜெர்மனில் ஒரு இடத்துல போய் பார்த்து அவங்களுக்கு ஒரு சில சின்ன சின்ன மாற்றம், அந்த பூஜா ரூமில் சின்ன சின்ன மாற்றங்கள் நான் சொன்னேன். மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான எனர்ஜி போயிட்டு வந்து இப்போ பாருங்கள், எத்தனை நாள் கூட ஆகலை, அவங்களே அவங்க சொன்னாங்க, சார் ஒரு பாசிட்டிவாக இருந்துகிட்ருக்கு சார், வீட்டில் முந்தியெல்லாம் சண்டை வந்துருந்தது, இப்போ தான் கம்மியாகிடுதுன்னு சொன்னாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம்னாலே அந்த எனர்ஜியை வந்து க்ரியேட் பண்ணாலே உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கூடி வரும். நல்ல நேரம் இருக்கும்போது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தானாகவே சரியாகும். நம்ம எதாச்சியே கை கூட அங்கே கொண்டு போய் அதை மாற்றி வச்சிடும். சில நேரங்கள் சரியில்லாத போது என்ன ஆகுதுன்னா இது அப்படியே மாறுறது, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆக இன்றைய தினத்தில் அவங்க சில கேள்வி பதில்களை நம்ம வந்து ஆன்மீக தகவலாக நம்ம வந்து பார்த்தோம். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. குறிப்பிட்டு நம்ம சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னால் பிரசன்னம் பார்க்கக்கூடிய முறை, இந்த பிரசன்னம் பார்க்கக்கூடிய முறையில் நிறைய கேள்வி, அந்த நிறைய கேள்விகளுக்கு உண்டான அற்புதமான பதில்கள் நம்மளுடைய தாந்திரி நம்பூதிரி வந்து எடுத்து சொல்கிறாங்க. அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துன்னு இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் magesh iyer. நன்றி.